siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அங்கே ரோகிணி எப்பயும் போல் மனோஜோட கடையில் போய் கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. வர கஸ்டமர் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பிரவுன்மணி தன்னுடைய மாப்பிள்ளை கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நானே வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, கல்யாண நாளும் நெருங்கிட்டுருக்கு, அதனால ஒரு பெரிய கடையாக போய் இங்கே குடும்பத்துக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே பிரவுன்மணி யோசிக்கிறாரு, இன்றைக்கே போய் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அந்த பொண்ணுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அங்கே விசாரிக்கும் போது தான் மனோஜோட கடை தான் அங்கே இருக்கிறதுலே பெரிய கடை, அங்கே போனீங்கன்னா நீங்கள் நினச்ச எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. அப்போ அதே கடைக்கு போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு பிரவுன்மணியும் மனோஜோட கடைக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே ரோஹிணி இருக்கிறாங்க. அது மனோஜோட கடைன்னு கூட தெரியாமல் அந்த கடைக்குள்ளே போயிட்டு எல்லா பொருளையும் பார்த்த பிரவுன்மணி, ரொம்ப நல்லா இருக்கே, பரவாயில்ல, இங்கேயே எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட வேண்டிதான் அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே ரோகிணி நிற்கிறாங்க. ரோகிணியை பார்த்த பிரவுன்மணியும், ரோகிணி பாப்பா எதுக்காக இந்த கடைக்கு வந்திருக்காங்க, ஒருவேளை இவங்க பொருள் வாங்க வந்திருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இவங்க கண்ணில் மட்டும் படவே கூடாது அப்படின்னு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், அந்த அங்கே நிற்கிறாங்கல்ல அவங்க இங்கே வந்து பொருள் வாங்க வந்திருக்கிறாங்களான்னு கேட்க, இல்லை இல்லை, அவங்க பேர் ரோகிணி, இந்த கடையோட ஓனர். மனோஜ் ரோகிணி ரெண்டு பேரும் தான் இந்த கடையோட ஓனராக இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அப்படியா, அவங்க ஓனரா, நல்லதா போச்சு, அந்த ரோகிணி பாப்பாவுக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், இந்த முறை அவங்க எனக்கு உதவி செய்யட்டும், எதுக்கு இந்த பொருளெல்லாம் பணம் கொடுத்து வாங்க, நான் பணத்தை அப்புறமா தரேன்னு பொருளை கேட்டால் ரோகிணி பாப்பா என்ன தரமாட்டாங்களா, அப்படி தரலனா நான் அப்புறம் அவங்கள பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டியதாக போயிரும்னு சொன்னால் பொருள் எல்லாத்தையும் பணமே கொடுக்காம ரோகிணி பாப்பா கிட்டேருந்து வாங்கிக்கலாமே அப்படின்னு நினச்ச பிரவுன்மணியும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே வேற கஸ்டமர் கிட்ட பேசிகிட்டு இருந்தா ரோகிணி கிட்ட போய் நின்று, ரோகிணி பாப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. உடனே பிரவுன்மணியை பார்த்த ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பிரவுன்மணி இங்கே வந்திருக்காரு, இங்கே மலேசியா மாமா வந்திருக்காருன்னு மனோஜுக்கு தெரிஞ்சா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே சந்தோஷ் சாருக்கு இங்கே மலேசியாவில் இருக்க யாராவது உதவி செய்யணும்னு இங்கே என் மலேசியா மாமாவை பற்றி இங்கே எப்போ பார்த்தாலும் இந்த மனோஜ் கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த சமயம் பார்த்து பிரவுன்மணி கடைக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு பதட்டமான ரோகிணி பிரவுன்மணியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, இது என்னோட கடை தான், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, என்கிட்ட எது பேசணுன்னாலும் ஃபோனில் பேசுங்கன்னு சொல்ல, அதுக்குடனே பிரவுன்மணி சிரிச்சுக்கிட்டே, என்ன ரோகிணி பாப்பா, உங்களுக்கு ஒரு உதவி வேணும்னா என்னை வந்து பார்க்குறீங்க, கண்டிப்பாக இந்த உதவியை செய்யணும்னு அழுதுகிட்டே பேசுகிறீங்க, ஆனால் நான் உங்களை தேடி வந்தால் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, உடனே இங்கேருந்து போக சொல்கிறீங்களே, இதில் என்னப்பா நியாயம் இருக்குது? அது மட்டும் இல்லை, என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க வந்தேன், நீங்கள் என்னடானா வெளியில் போக சொல்கிறீங்களே, நானும் இந்த கடையோட கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு என்ன சொல்லனே தெரியல. பொருளெல்லாம் வாங்கணும்னு நினச்சா பிரவுன்மணி வேற ஏதாவது கடையில் போய் வாங்க வேண்டியதானே, இங்கே வர போயிட்டு மனோஜ் இந்த பொருளெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கோன்னு சொன்னால் பிரவுன்மணி மலேசியாவில் இருந்து வரல, பக்கத்து ஊர்லேருந்து தான் வந்திருக்காருன்னு மனோஜுக்கு தெரிய வந்துடும், அப்புறம் நானும் வசமாக மாட்டிப்பேன், என்ன சொல்லன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரவுன் மணிக்கிட்ட சொல்கிறாங்க. என் நிலைமை என்னன்னு தெரியும், இது என்னுடைய கடை. இப்போ மனோஜும் வந்துடுவான். அவன் உங்களை பார்த்தா அப்புறம் உங்கள் மாப்பிள்ளையா அவர் எங்கே இங்கே இருக்காருன்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பித்து, நீங்கள் பக்கத்து ஊரில் கடை வச்சு நடத்துகிறீங்க, உங்கள் குடும்பத்தில் இப்போ கல்யாணம் வச்சுருக்காங்கன்ற உண்மை தெரிஞ்சால் நீங்கள் என்னோட மலேசியா மாமா இல்லைன்னு மனோஜ் வந்து கண்டுபிடிச்சிருவான். உங்களால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் எனக்கு கஸ்டமராக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாப்பா, நான் உன் கடைக்கு வந்திருக்கேன், உன்னால் எனக்கு ஒரு பெரிய உதவி ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்ன உதவி அப்படின்னு கேட்க, நீ பணம்லாம் கொடுக்க வேண்டாம், எனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிறேன், ஆனால் இப்போ என்னால் பணம் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறமா பணம் வந்ததுக்கப்புறமா நான் தரேனே, இப்போ நான் போகணுன்னா நான் கேட்குற பொருளெல்லாம் நீ எனக்கு கொடுக்கணும், அப்போ தான் இங்கேருந்து கிளம்புவேன், அப்படி இல்லைன்னா மனோஜ் தம்பி வந்தால் உண்மை தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்ல, என்ன ப்ரௌன்மணி நீங்கள் எனக்கு நீங்கள் உதவி செய்யும் போதெல்லாம் நான் பணம் கொடுத்துருக்கேன்ல, நான் பணம் கொடுக்க போய் தானே வந்து என்ன நான் சொன்ன பொய்யெல்லாம் சொல்லிட்டு போனீங்க, இப்போ வந்து இப்படி சொன்னால் எப்படி? நீங்கள் என்ன சாதாரண பொருளாக கேட்டுட்ருக்கீங்க, எல்லா பொருளையும் கேட்குறீங்க, நான் எப்படி இதெல்லாம் தர முடியும்? இதெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி ப்ரௌன்மணி கிட்ட சொல்ல, ப்ரௌன்மணி இதுதான் சரியான சமயம், ரோகிணியோட கடையில் இருக்க நமக்கு தேவையான பொருளை நம்ம பணம் கொடுக்காமையே எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி ரோகிணி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் இருக்க அண்ணாமலை எப்பயும் போல் மனோஜோட கடைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் மீனா கேட்குறாங்க, என்னம்மாம்மா நீங்கள் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுக்காமல் இங்கே ஸ்கூலில் வேலை இருக்குன்னு போய் கிளம்பிடுறீங்க, இல்லைனா மனோஜோட கடைக்கு கிளம்புறீங்க, மனோஜ் தான் கடையை நல்லா பார்த்துக்கிறாரே, இப்போ நீங்கள் கண்டிப்பாக அங்கே போகணுமான்னு கேட்க, ஆமாம்மா போய் தான் ஆகணும், ஏன்னா மனோஜ் கடையை நல்லா தான் பார்த்துக்கிறானா, இல்லை அவனால் அந்த கடைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வர கஸ்டமர்கிட்ட நல்லா பேசுகிறானா அப்படின்னு சொல்லி பணத்தெல்லாம் ஏமாந்த மனோஜை நம்பி கடையை விட முடியாதுல்ல, இப்போ நான் கடையோட ஓனராக இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு போய் பார்த்தாகணும், சொல்லப்போனால் ஒரு வாரமாக கடை பக்கமே போகல, அதனால தான் நான் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாரு. அந்த சமயம் அங்கே வந்த முத்துவும், நீங்கள் என்னப்பா தனியாக போகிறது, நானும் அங்கே சவாரிக்கு கிளம்புறேன், உங்களை அப்படியே மனோஜோட கடையில் விட்டுட்டு நான் சவாரிக்கு போயிடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு இங்கே முத்து அண்ணாமலையை கூட்டிகிட்டு மனோஜோட கடைக்கு வராரு. இங்கே முத்து வரது தெரியாமல் ரோகிணி ரொம்ப பதட்டமாக பிரவுன் மணிக்கிட்ட சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, என்ன பாப்பா நீ நான் கேட்ட பொருளெல்லாம் தந்துருவல்ல, என் வீட்டு விலாசத்தை தரேன் பாப்பா, நீ அங்கே அனுப்பிடு, அதுக்கப்புறமா நான் பொருளை வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி தந்துடுறேன், நீ கவலைப்படாமல் இருப்பாப்பான்னு சொல்ல, சரி சரி என்னென்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், நான் உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுறேன், ஆனால் இந்த பக்கம் மறுபடியும் நீங்கள் வராதிங்க, உங்களை பார்த்தா உங்களை வேறு யாராவது பார்த்துட்டாங்கன்னா எனக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்ல, பிரவுன் மணியும் அங்கேருந்து கிளம்புற நேரம் முத்து வரதை பார்த்துடுறாரு. என்ன ரோகிணி பாப்பா, முத்து தம்பி கடைக்கு வராங்க, முத்து தம்பியும் உன் மாமனாரும் வருவாங்கன்னு நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டேன், என்னதான் பார்த்தீங்களே, அப்படியே வெளியில் போயிருந்தா எனக்கு பிரச்சனை வந்திருக்காதுல்ல, உங்களால் இப்போ நான் வசமாக மாட்ட போகிறேன் அப்படின்னு ரோகிணி கண் கலங்கி போய் நிற்க, உடனே பிரவுன்மணி கையில் இருந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு, இப்போ பாரு பாப்பா, என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நீ கவலைப்படாமல் இரு, நான் பாட்டுக்கு வந்த கஸ்டமர் மாதிரியே திரும்பி போயிடுறேன். ஆனால் நீ சொன்னதை செஞ்சிடணும். நான் கேட்ட பொருளெல்லாம் இங்கே என் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பிடணும். அப்படி நீ செய்யலை மறுபடியும் இந்த கடைக்கு வந்து நிற்பேன். உன்னை பற்றின உண்மையை மனோஜ் தம்பிக்கிட்ட கண்டிப்பாக சொல்லிடுவேன். என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நான் சொன்னதை செஞ்சிரு. கண்டிப்பாக தர வேண்டிய பணத்தெல்லாம் நான் தந்துடுவேன் பாப்பா, நான் ஏமாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே ரோகிணி திருத்திருன்னு முழிக்கிறத அங்கே முத்து பார்த்துடுறாரு. என்னப்பா இந்த பார்லம்மா அப்படி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, யாராவது கஸ்டமராக இருக்கும் முத்து அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. கஸ்டமராகவே இருந்தாலும் கடைக்குள்ளே வந்தவங்க அது என்னப்பா ஹெல்மெட் போட்டு பேசுறது, யாருன்னு கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ணாமலையை கூட்டிகிட்டு அங்கே ரோகிணி கிட்ட போக, உடனே ரோகிணியும் சீக்கிரமாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிரவுன்மணி அங்கேருந்து வெளியில் போக பார்க்குறாரு. உடனே முத்துவும் கொஞ்சம் நில்லுங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, நானும் இந்த கடையோட கஸ்டமர் தான் அப்படின்னு பிரவுன்மணி முகத்தை காமிக்காமையே பேசிகிட்டு இருக்காரு. உடனே முத்து, அப்பா இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, மலேசியா மாமா பேசுகிற மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோகிணியும், அது எப்படி முத்து, மலேசியா மாமா எப்படி இப்போ இங்கே வர முடியும், அவர் மலேசியாவில் இருப்பார், நீங்கள் தேவையில்லாமல் யார் யாரையோ பற்றி பேசாதீங்க, இப்போ வந்த கஸ்டமரை பற்றி நீங்கள் எதுக்கு கேட்கணும், அவருக்கு ஏதோ வெளியில் வேலை இருக்குன்னு கிளம்புறாரு, நீங்கள் போங்க சார் அப்படின்னு சொல்லி பிரவுன்மணியை அங்கே அப்படியே வெளியில் அனுப்பி விடுறாங்க ரோகிணி. அப்போ தான் ரோகிணிக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நல்ல வேலை பிரவுன்மணி கடையிலேருந்து போயிட்டாரு. முத்து வரது தெரியாமல் பிரவுன்மணி மட்டும் இந்த ஹெல்மெட்டை போடாமல் பேசிகிட்டு இருந்தா வசமாக மாட்டியிருந்திருப்பேனே இன்னைக்கு. பிரவுன்மணி என்னடானா இங்கே கடையில் இருக்க பொருளெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப சொல்கிறாரு, ஏதோ அவரோட தங்கச்சி பையனுக்கு கல்யாணம்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பொருளெல்லாம் அனுப்புனா பணம் யார் தந்தாங்க, எந்த கஸ்டமருக்கு நீ பொருள் அனுப்புனேன்னு மனோஜ் வேற கேள்வி கேட்பாரு, என்ன சொல்லி நம்ம வந்து மனோஜை ஏமாத்துறது, இந்த பொருளுக்கும் அப்போ நாம தான் பணத்தை கொடுக்கணுமா, இந்த பிரவுன்மணி எனக்கு உதவி செஞ்சதும் செஞ்சார், இப்படி தேடி வந்து இவ்வளோ வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு என்னை ஏமாற்றுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் தான் பிரவுன்மணியை ஏமாற்றி இங்கே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொல்ல வச்சேன். ஆனால் சரியான சமயம் பார்த்து பிரவுன்மணி இப்படி செஞ்சிட்டாரே அப்படின்னு கடையில் இருக்க ரோகிணி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வேளை முத்துக்கிட்டையும் அண்ணாமலை மாமா கிட்டையும் பிரவுன்மணி மாட்டிக்காமல் வெளியில் போயிட்டாரு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. தெரிஞ்சவங்க கிட்ட ரோகிணி கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கின பணத்தை மனோஜ் கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி கஸ்டமர் பணத்தை கொடுத்துருக்காங்க, அவங்க சொன்ன விலாசத்துக்கு பொருளெல்லாம் அனுப்பி வைக்கணும்னு சொல்லி பிரவுன்மணியோட வீட்டுக்கு மனோஜோட கடையிலேருந்து அவர் கேட்ட பொருள் எல்லாத்தையுமே ரோகிணி அவங்களே பணத்தை ஏற்பாடு பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி வீட்டுக்கே தெரியாமல் தேவையில்லாத வேலையை செய்கிற ரோகிணி அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு காமிக்கிறதுக்காக மீனா கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், என்ன மீனா என்ன சமைச்சிருக்கீங்க, இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி, நான் வெளியில் போய் எப்படி வேலை பார்க்குறது, நான் என்ன உங்களை மாதிரி சாதாரண வேலையாக பார்க்குறேன், பெரிய பார்லரோட ஓனராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்ய, உடனே விஜயாவும் அங்கே வந்து இங்கே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ரோகிணி நானும் வெளியில் போய் வேலை பார்க்குறேன், ஆனால் உங்களை மாதிரி இல்லை, வீட்டு வேலையவும் சரியாக பார்த்துட்டு தானே கிளம்பி போகிறேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை சமைச்சு சாப்பிடாம இப்படி எப்போ பார்த்தாலும் என்னை குறை பேசிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் தான் நானும் தாங்கிட்டு இருக்க முடியும்.
எனக்குன்னு நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வந்திருக்கு, அதை பற்றி யோசிக்கிறதா இல்லை உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறத பற்றியே நான் யோசிச்சுட்டு இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க மீனா. அதுக்கு உடனே ரோகிணியும், நீங்கள் ஒரு நாளைக்கு பெருசாக எவ்வளோ சம்பாதிச்சிருவீங்க மீனா, அதை வேணால் என்கிட்ட வாங்கிக்கோங்க, ஆனால் நான் சொல்கிற வேலையை செஞ்சு கொடுங்க. நேற்று கூட துணியெல்லாம் துவைச்சி மடித்து வச்சுருந்தீங்களே, அதில் அழுக்கே போகலை. அப்படி இருக்கும்போது மனோஜ் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார், அவர் நிறைய இடத்துக்கு போகணும், அவர் இப்படி அழுக்கான துணியை போட்டுட்டு போனால் யாராவது மதிப்பாங்களா? நீங்கள் வர வர பொறுப்பாக வேலை பார்க்கறது இல்லை, வேணும்னா நான் அதை கொண்டு வந்து காமிக்கிறேன்னு சொல்லி விஜயா கிட்ட நல்லா இருக்கிற சட்டையெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு எல்லாமே அழுக்கு போகாத துணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவும் மீனாவை ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. பார்த்தல, ரோகிணி என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா, நீ உன் வேலையை ஒழுங்காக செய்கிறதில்ல, அதனால தானே ரோகிணி கேள்வி கேட்குறா. வேணும்னா ரோகிணி சொன்ன மாதிரி அவகிட்ட பணத்தை வாங்கிக்கோ, ஆனால் வீட்டு வேலையை ஒழுங்கா செய் அப்படின்னு சொல்ல அவமானப்பட்ட மீனா கண் கலங்கி நிற்கிறாங்க. நான் ஒன்றும் பணம் வாங்கி இந்த வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்காக வரல, உங்கள் மேலே உள்ள பாசத்தில் இந்த வீட்டு மருமகளாக உரிமையோட வேலை செஞ்சிட்ருக்கேன். அதை புரிஞ்சுக்காம எனக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, பரவாயில்ல பணத்தை கொடுங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இத்தனை நாள் நான் வேலை செஞ்சதுக்கு பணம் கொடுத்தீங்களா? அதுக்காக முதல்ல நீங்கள் பணத்தை கொடுங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு வேலையாக சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே ரோகிணி நினைக்கிறாங்க, மீனாவை அவமானப்படுத்தணும், எப்படியும் நாம் அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மீனா முடிவெடுப்பான்னு நினச்சா, இந்த மீனா என்னடானா இத்தனை நாள் உங்களுக்கு நான் எவ்வளவோ வேலை செஞ்சுருக்கேன், அதுக்கு முதல்ல பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாளே அப்படின்னு ரோகிணி பார்க்குறாங்க. இங்கே ரோகிணியோட பார்லருக்கு அவங்க யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கியிருந்தாங்களோ எல்லாருமே போய் ரோகிணியை பற்றி விசாரிக்கிறாங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் இன்னும் ரோகிணி வரலை, அவங்க வீட்டில் போய் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி ரோகிணி மனோஜ் தங்கியிருக்க அண்ணாமலையோட வீட்டு விலாசத்தை அந்த கடன் கேட்டு வந்தவங்க கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாங்க. ரோகிணி யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கியிருந்தாங்களோ அவங்க எல்லாரும் ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. மாத கணக்காகுது, வட்டி பணமும் கொடுக்கல. இப்போ ரோகிணி மறுபடியும் இங்கே நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளை ஏமாத்தணும் தானே நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரோகிணி கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்ககிட்ட கடன் வாங்கினாங்க, அப்போல்லாம் வட்டி பணம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ தேடி வந்து வட்டி பணத்தை தரதில்லை, ஃபோன் பண்ணாலும் எடுத்து என்ன ஏதுன்னு பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்கு இந்த ரோகிணி இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல, வீட்டில் போய் என்ன ஏதுன்னு கேட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியை தேடி அண்ணாமலையோட வீட்டுக்கு கடன் கொடுத்த எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இங்கே மீனாவும் வெளியில் பூ கொடுக்கறதுக்காக கிளம்பும்போது வாசலில் அங்கே 2-3 பேர் வந்து நிற்கிறத பார்த்துட்டு, ஆமாம் யாரை தேடி வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு மீனா கேட்டுட்ருக்க, அங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்தவங்களும் நாங்கள் ரோகிணியை தேடி வந்திருக்கோம், அதான் பெரிய பார்லரோட ஓனராக இருக்காங்களே அவங்க தான், அவங்கள கொஞ்சம் வர சொல்கிறீங்களா, எங்ககிட்டலாம் கடன் வாங்கி எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட 2 லட்ச ரூபா, இன்னும் இவர்கிட்ட 1 லட்ச ரூபான்னு இப்படி எங்கள் 4 பேர்கிட்டையும் நிறையா பணம் வாங்கியிருக்காங்க, வட்டி பணத்தை திருப்பி தரலை, என்ன ஏதுன்னு கேட்டு ஃபோன் பண்ணால் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, அவங்கள தேடி பார்லருக்கு போனோம், ஆனால் அவங்க தான் இன்னும் பார்லருக்கு வரல, ரோகிணியை வீட்டில் போயே பாருங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. முதல்ல அவங்கள கூப்பிடுங்க, எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை இன்றைக்கி ரோகிணி தரலன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல மீனா நினைக்கிறாங்க, இவ்வளோ பேர்கிட்ட ரோகிணி கடன் வாங்கியிருக்காங்களா? இந்த விஷயம்லாம் மனோஜுக்கும் அத்தைக்கும் தெரியுமா? இதெல்லாம் தெரியாமல் இந்த ரோகிணியை எவ்வளோ நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்களே, உண்மையாகவே பணக்கார பொண்ணாக இருந்தா ரோகிணி எதுக்காக கடன் வாங்கணும்? அப்போ ரோகிணி ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு யோசிச்ச மீனாவும் ரோகிணி பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது, ரோகிணி உங்களை தேடி நிறைய பேர் வந்திருக்காங்க, ஏதோ நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்களாமே அப்படின்னு கேட்க ரோகிணியும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே அங்கே வந்து பார்க்க ஆளுங்களாம் நிற்கிறத பார்த்துட்டு பயந்து போயிடுறாங்க ரோகிணி. ரொம்ப பதட்டமான ரோகிணி, நீங்கள்லாம் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே வந்தவரும் ரோகிணியை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. பணம் வாங்கும்போது மாதம் மாதம் வட்டி பணத்தை தரேன்னு சொல்லி தானே வாங்கினீங்க, ஆனால் இப்போ வந்து பணத்தை கேட்டால் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? வட்டி பணம் எங்க? இல்லை தந்த மொத்த பணத்தையும் திருப்பி தந்துருங்க, நாங்கள் இப்படி பணத்தை கேட்டு அங்கேயும் இங்கேயுமா அலைய முடியாது அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி சத்தமாக பேசாதீங்க, என் அத்தை இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன்னு என் அத்தைக்கு தெரிஞ்சால் என்னை சும்மா விட மாட்டாங்க, எதுக்கு கடன் வாங்கினேன்னு கேட்டு திட்ட ஆரம்பிப்பாங்க, காரணம் கேட்பாங்க, நான் எப்படியாவது இந்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன், இந்த மாதம் வட்டி பணத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன், நானே உங்களை தேடி வந்து கொடுக்குறதா தான் இருந்தேன், இப்போ இங்கேருந்து கிளம்புறீங்களா, பிரச்சனை செய்யாதீங்க அப்படின்னு ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே பேச இது எல்லாத்தையுமே மீனா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மீனாவும், என்ன ரோகிணி அத்தை உங்களை ரொம்ப நல்லவங்க நினச்சிட்டு இருந்தா இப்படி அத்தைக்கே தெரியாமல் கடன் வாங்கியிருக்கீங்களே, இவ்வளோ பணத்தையும் என்ன செஞ்சீங்க, பணம் வாங்கினீங்களே, இதெல்லாம் மனோஜ்கிட்டையும் அத்தைக்கிட்டையும் சொன்னீங்களா? இல்லை இல்லை, அப்புறம் வீடு தேடி தான் வருவாங்க, இப்போ தானே உங்களை பற்றின உண்மை எனக்கே தெரியுது, பேசாமல் நான் அத்தையை கூப்பிடட்டுமா அப்படின்னு கேட்க, இல்லை மீனா நீங்கள் அத்தைக்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் வாங்கின பணத்தை கொடுக்க எனக்கு தெரியாதா, நான் இதெல்லாம் சமாளிச்சிருவேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க மீனா அப்படின்னு ரோகிணி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே மீனாவும் அப்படி ரோகிணி என்னதான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையில இருந்து நிறைய பணத்தை எடுத்து இவங்களுக்கு தர வேண்டிய வட்டி பணத்தெல்லாம் முதல்ல ரோகிணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த எல்லாரும் ரோகிணியை நிற்க வச்சு வெளுத்து வாங்குறாங்க. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, நம்பி பணம் கொடுத்தா இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பார்லரில் போய் கேட்டால் நீங்கள் என்னவோ பார்லரோட ஓனர் இல்லைன்னு சொல்கிறாங்க, பார்லரோட ஓனராக இருக்கீங்கன்னு சொன்னதால் நம்பி தானே நாங்கள் பணம் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறீங்களான்னு கேட்க உடனே ரோகிணி ரொம்ப பதட்டமா, இல்லையே நான் தான் அந்த பார்லரோட ஓனர், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க, அதான் வட்டி பணத்தை கொடுத்துட்டேன்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, மறுபடியும் இப்படி வீடு தேடி வராதிங்க, உங்களால் எனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், வீட்டில் என்னை எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க, இந்த பணத்தை எதுக்கு வாங்கினேன்னு கேள்வி கேட்டால் என்னால் சொல்ல முடியாது, அந்த நிலைமையிலையும் நான் இப்போ இல்லை, முதல்ல கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த ஆளும் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் தான் அப்போ கடன் வாங்கியிருக்கீங்களா, முதல்ல வாங்கின மொத்த பணத்தையும் திருப்பி கொடுங்க. அப்படி இல்லைன்னா மறுபடியும் வீட்டுக்கு தான் வருவோம், வீடு தேடி வந்து பணம் கேட்போம். அதான் உங்கள் வீட்டுக்காரர் பெரிய கடையை வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டோம். இன்னொரு தடவை எங்களை ஏமாத்தணும்னு நினச்சா மனோஜோட கடையிலேயே போய் நீங்கள் வாங்கின இந்த கடனை பற்றிலாம் சொல்லி அவர்கிட்டயே பணத்தை வாங்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு ரோஹிணியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு அங்கே வட்டி பணத்தை வாங்கின ஆளுங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. மீனாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, வசமாக மாட்டிக்கிட்டேன், இதை பற்றி விஜயாண்டிக்கிட்ட மீனா சொல்லிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க, மீனா எதுவும் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வேலை இருக்குன்னு வெளியில் கிளம்பிடுவோன்னு ரோகிணி நினைக்கிறாங்க. அந்த சமயம் மீனா, நில்லுங்க ரோகிணி, நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, ஆனால் எதுக்காக கடன் வாங்கணும்? நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தானே, ஏன் உங்கள் மலேசியா மாமா கிட்ட கேட்டால் அவர் பணம் அனுப்ப மாட்டாரா? ஆனால் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, அதுவும் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எதுக்கு இப்படி செஞ்சீங்க? ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி கடன் வாங்கினதை கூட இன்னும் நீங்கள் தரவே இல்லையா? உண்மையாகவே நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணு தானா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு மீனா கேள்வி கேட்க, அதுக்குடனே ரோகிணியும், என்ன மீனா நீங்களும் முத்து மாதிரியே என்னை சந்தேகப்படுறீங்களா? ஏதோ கொஞ்சம் தேவை இருந்ததுன்னு பணத்தை கடனாக வாங்கினேன், அதுக்காக நீங்கள் என்னை கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லணுமா? அவசியமே கிடையாது மீனா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மீனாவும், பரவாயில்ல ரோகிணி, எனக்கு அவசியம் இல்லை தான், ஆனால் இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்சாகணும்ல, நீங்கள் யார், ஏன் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற உண்மை தெரியணும்னா நீங்கள் உங்களை தேடி இத்தனை பேர் வந்துட்டு போனாங்கன்னு விஜயாத்துக்கிட்ட சொன்னாலே போதும், உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. அப்புறம் உண்மை உங்ககிட்ட இருந்தே வெளியில் வந்துடும். இதெல்லாம் நான் போய் விஜயாத்துக்கிட்ட சொல்லட்டுமா, இல்லை என்கிட்ட உண்மையை சொல்கிறீங்களா அப்படின்னு மீனா கேட்கும்போது ரோகிணி அழுதுகிட்டே, இல்லை மனோஜுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நான் கடன் வாங்கினேன், மற்றபடி நான் எந்த தப்புமே செய்யலை, வீட்டுக்காகவும் மனோஜோட கடைக்காகவும் தான் கடன் வாங்கினேனே தவிர்த்து மற்றபடி இந்த உண்மையெல்லாம் மறைக்கணும், வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ போய் நீங்கள் விஜயாத்துக்கிட்ட இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக நான் சொல்கிறத நம்ப மாட்டாங்க, என்னை திட்ட ஆரம்பிப்பாங்க. என்னை பற்றி நீங்கள் எப்படி சந்தேகப்படுறீங்களோ அதே மாதிரி அவங்களும் சந்தேகப்படுவாங்க. வேண்டாம் மீனா, இந்த விஷயத்த நீங்கள் யார்கிட்டேயும் சொல்லாதீங்க, அதுவும் முக்கியமாக விஜயாத்தைக்கு தெரியவே கூடாது. நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், தேவையில்லாமல் உங்களை எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன், ஏளனமாக பேசியிருக்கேன், ஏன் சமைச்சு கொடுக்கலன்னா அத்தைக்கிட்ட சொல்லுவேன்லாம் நான் என்னென்னவோ பேசியிருக்கேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க மீனா. இனி நான் உங்ககிட்ட தேவையில்லாமல் பேச மாட்டேன், இப்படி பிரச்சனை செய்ய மாட்டேன், உங்கள் வழிக்கே நான் வரமாட்டேன் மீனா. ஆனால் இப்படி கடன்காரங்க எல்லாரும் என்னை தேடி வந்தாங்க, நான் வட்டி பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கேன் அப்படின்ற விஷயத்த மனோஜ்கிட்டையும் விஜயாத்துக்கிட்டையும் மட்டும் சொல்லிடாதீங்க, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிச்சிருங்க மீனா அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே ரோகிணி சொல்ல, உடனே மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ரோகிணி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் விஜயாத்தையும் நீங்களும் அந்த பேச்சு பேசுனீங்க, இப்போ உங்களை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து நிற்கிறீங்க, உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? நீங்கள் கடன் வாங்க போகிற விஷயத்த மனோஜ்கிட்டையோ இல்லை விஜயாத்துக்கிட்டேயோ சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்காதுல்ல.
என்னதான் இருந்தாலும் எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் இப்படி கடன் வாங்கியிருக்கவும் மாட்டீங்க, கடன் வாங்கின விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைச்சிருக்கவும் மாட்டீங்க. சீக்கிரமாகவே உங்களை பற்றின உண்மை வெளியில் வரதான் ரோகிணி போகுது. அப்போ உங்களை எல்லாரும் நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. இந்த விஷயத்த சொல்லி உங்களை வசமாக மாட்டி விட்டு அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. நீங்கள் என் வழிக்கு வராமல் இருந்தால் அதுவே போதும். அப்படி என் வழிக்கு வந்து தேவையில்லாமல் எனக்கு அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடுன்னு இப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்துனீங்க, அப்புறம் நான் உங்களை பற்றின விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதாக போயிடும். உங்களை பற்றின உண்மையவும் கண்டுபிடிக்க வேண்டியதாக போயிடும். புரியுதா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், என் வேலையை நான் பார்க்க எனக்கு தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல கண் கலங்கிக்கிட்டே என்னை மன்னிச்சிருங்க மீனா, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வெளியில் வந்த ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த மீனா கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டியதாயிருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் பணம் வாங்க வந்த அந்த ஆளுங்க. அவங்களால இந்த மீனா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். இனி மீனா வழிக்கு போகவே கூடாது. அப்படி நான் ஏதாவது தேவையில்லாமல் மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சால் நான் கடன் வாங்கியிருக்க எல்லா விஷயத்தையும் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி மாட்டி விட்டுருவாங்க. அந்த மீனா கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு மீனா பேசின பேச்செல்லாம் நினச்சி ரொம்பவே கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க ரோகிணி.